First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டு நாட்களுக்கு முன்பு வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் வந்து ஒரு விஷயத்தை போட்டிருந்தேன். அதாவது என்னென்னா, போர் நிறுத்தம். போர் நிறுத்தம்னா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான போர் நிறுத்தம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது, தற்கால நிறுத்தம் அப்படின்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் ரெடி ஆச்சு. இது யார் ரெடி பண்ணாங்க அப்படின்னா, கத்தாரும் யூஎஸ்ஏவும் சேர்ந்து தான் இது ரெடி பண்ணாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து ரொம்ப அழுத்தம்லாம் இஸ்ரேலுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அமெரிக்காவே வந்து யூதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஆனால் கத்தார் இந்த விஷயத்துல உள்ள இறங்கி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஹமாஸோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு போர் நிறுத்தத்துக்கு ஒரு ஒரு இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு ஒரு வேலை பண்ணிட்டு இருந்தாங்க, அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த அக்ரிமெண்ட் முந்தா நாளே கையெழுத்து போடுற நிலைமையில மீண்டும் ஹமா இது வந்து இஸ்ரேல் வந்து தாக்குதலை நிறுத்தாமல் தொடர்ந்தது, அடம் பிடித்து கொண்டிருந்தது. அதற்கப்புறம் இரண்டு மூன்று நாட்களாக அது வந்து திருப்பியும் அழுத்தம் கொடுத்து கத்தார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே நம்ம போட்டதுதான், ஐம்பது பெண்கள் மற்றும் குழந்தைகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதுவும் சிறு சிறு குழுக்களாக ஏழு பேர், எட்டு பேர், பன்னெண்டு பேர் அப்படின்ற மாதிரி நான்கு நாட்களுக்கு ஐம்பது பேரை ரிலீஸ் பண்றதுக்கு பண்றதா ஹமாஸ் ஒத்துட்டு இருக்கு. ஸோ இந்த போர் நிறுத்தம் ஏன் வந்தது, எதற்காக நெத்தன்யாகு இப்படி இறங்கி வந்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நெத்தன்யாகு வந்து ஏற்கனவே பேசினது நான் போர்ல போர் நிறுத்தம்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவர்களை அழிக்காம விட மாட்டோம், ஹமாஸோடைய கடைசி ஆள் இருக்க வரைக்கும் போர் போர் தொடரும் அப்படின்னு சொல்லி தெனாவட்டா பேசினாரு. இந்த காட்சியில போடுறேன், நீங்க பாருங்க.
I want to make clear Israel's position regarding a ceasefire. Just as the United States would not agree to a ceasefire after the bombing of Pearl Harbor or after the terrorist attack of nine eleven, Israel will not agree to a cessation of hostilities with Hamas after the horrific attacks of October seventh. Calls for a ceasefire are calls for Israel to surrender to Hamas, to surrender to terrorism, to surrender to barbarism. That will not happen.
அந்த க அவர் பேசின சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிச்சயமாக போர் நிறுத்தம் ஏற்படவே ஏற்படாது. அமெரிக்கா வந்து அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் நடந்த இரண்டாம் உலக யுத்தத்தின் போது நடந்த பேச்சுவார்த்தையில கூட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பேர்ல் ஹார்பர்ல குண்டு போட்டதற்கு பழி வாங்குவதற்காக இரண்டு அணுகுண்டுகளை ஜப்பானில் போட்டு விட்டுத்தான் அந்த போரே நின்றது. அதனால அவர் என்ன துணியில பேசினார் அப்படின்னு பார்த்தா, இவர்களை அழித்து விட்டு தான் வேணா போர் நிறுத்தத்துக்கு நான் வரேன் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது போன்ற ஒரு மிரட்டல் மிரட்டலை எல்லாம் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு விட்டாரு. அதே நெத்தன்யாகு இன்னைக்கு அதே வாய் தான் அன்னைக்கு அப்படி பேசினது. இன்னைக்கு என்னன்னா, தங்களுடைய ஆயுதங்கள் தீர்ந்து போச்சு, மில்லியன் டாலர் கணக்குல வந்து லாஸ் ஆயிருச்சு, போரை தொடர்ந்து நடத்த முடியல, தரை போர்ல வந்து மிகப்பெரிய லாஸை சந்திச்சிருக்காங்க, ஏகப்பட்ட உயிரிழப்புகள், அதாவது கிட்டத்தட்ட நான்காயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க. இவர்கள் வந்து எந்த கணக்கையும் சொல்லலை, நானூறு முந்நூறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க உள்ள கிரேவ் யார்ட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து குழிகள் தோண்டப்பட்டு ராணுவ வீரர்கள் உடல்கள் தினந்தோறும் புதைக்கப்பட்டு வருவதை அங்க அந்த அந்த இடுகாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து அந்த புல்டோசர் வச்சு குழி தோண்டுவாங்கல்ல, நம்ம ஊர்ல எல்லாம் வெட்டியான்னு சொல்லுவாங்க, குழி தோண்டுவாங்க. அந்த நபர்கிட்ட பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. என்னன்னா, அவர் தினந்தோறும் நாற்பது ஐம்பது குழிகளை நான் வெட்டி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு இடுகாட்டுல மட்டும். சரியா, ஒரு இடுகாட்டுல நாற்பது பேர்னா அப்புறம் எத்தனை பேர் செத்துருப்பாங்க நீங்க பாருங்க. இதை கண்ட அஞ்சு தான் இஸ்ரேல் வந்து ஒரு வகையில ஒரு நான்கு நாள் போர் நிறுத்தத்துக்கு வந்திருக்கு. இந்த நான்கு நாள் எதற்கு அப்படின்னா, இப்ப நெத்தன்யாகு வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் அவர்களுடைய நாடாளுமன்றத்துல நேற்று, நமக்கு வந்து இன்னைக்கு காலையில நேற்று வந்து அவர்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் எதிர்கட்சிகள், ராணுவ அதிகாரிகள் எல்லாத்தையும் அழைத்து இதை எப்படி நிறுத்தலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து அந்த அறிவிப்பை தற்போது சற்று முன்னர் வெளியிட்டு இருக்கிறாங்க.
יש בחוץ דיבורי הבל.
அதனாலதான் நம்ம இந்த வீடியோ அவசரமா வெளியிடுறோம். இந்த நிறுத்தத்தின் காரணமாக இதற்கு என்ன இன்னொரு காரணம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து ஆயுதங்கள் அவர்கள்ட்ட இல்லை. அமெரிக்காலேருந்து ஆயுத வரத்து வந்து நின்று விட்டது. ஏன்னா அங்கேருந்து அனுப்ப முடியல, அங்கே உள்ள உள்ள மக்கள் பிரச்சனை பண்ணுறாங்க அமெரிக்காவில். அதே மாதிரி ஜெர்மன் கொடுத்த ஆயுதம் ஆஸ்திரேலியாவில் மாட்டிகிட்டு இருக்கு, அந்த கப்பல் வர வரல. ஸோ இதனால இவர்களுக்கு ஆயுதம் இல்லை, ராக்கெட்டுகள் இல்லை, அதாவது வந்து வான்வெளி தாக்குதல் நடத்துவதற்கான பல விஷயங்கள் எல்லாமே இவர்கள் இவர்களுடைய கையிருப்பு இல்லாததுனால இந்த நான்கு நாட்களுக்கு போர் நிறுத்தத்தை போல ஒரு விஷயத்தை பேசி இது பண்ணிட்டு அந்த ஆயுதங்கள் வந்ததுக்கப்புறம் மீண்டும் தாக்குதலை தொடர்வதற்கான திட்டம் தான் இஸ்ரேலோட திட்டம் அப்படின்னு இருக்கு. அதை நெத்தன்யாகும் ஓப்பனா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போர் நிற்கவில்லை, அதாவது ஹமாஸை முழுவதுமாக அழிக்கும் வரை இந்த போர் தொடரும், இது வந்து ஒரு தற்காலிக நிறுத்தம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிறுத்தம் நடந்திருக்கு. இவர்கள் தரப்புல என்னன்னா, ஹமாஸ் தரப்புல என்னன்னா, ரீசெட்டில் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. இதுக்காக தான் இஸ்ரேல் வந்து போர் நிறுத்தத்துக்கு வராமல் இருந்தது. காரணம் என்னன்னா, அவர்கள் அங்கங்கே பிரிஞ்சு இருக்கிறவர்கள் ஒன்று சேர்ந்துருவாங்க, திருப்பி தர்மடி விழுவோம் அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஆனா சர்வதேச சமூகம் என்ன சொல்லுது அப்படின்னா, வடக்க இருக்கக்கூடிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களும் மருத்துவ பொருட்களும் போகணும், அதற்கான அவகாசத்துக்காக தான் அந்த போர் நிறுத்தம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதையொட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ட்ரக்குகள் இப்போ வந்து சவுத் காசா வழியாக, எகிப்துல இருந்து சவுத் காசா வழியாக நார்த் காசாவுக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இன்னைக்கு இந்த காலையில் ஆறு மணிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்தவித வான்வெளி, அதாவது ராக்கெட்டுகள் மட்டும் இல்லை, ஹெலிகாப்டர்கள் கூட பறக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஒப்பந்தத்துல பேசப்பட்டிருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த லாரிகள் எல்லாமே வந்து சவுத் காசாவுக்கு நார்த் காசாவுக்கு உள்ள மருத்துவமனைகளுக்கு அதற்கான உபகரணங்களை வழங்குவது, அதே மாதிரி அவர்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு முதல் வந்து வந்து உணவுப் பொருட்களும் மருந்து பொருட்களும் அங்கே போகுது. அதே மாதிரி இந்தியாவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாயை காசா மக்களுக்காக கொடுத்திருக்கிறது ஐநா வழியாக. அதுவும் அவர்களுக்கான பொருட்களாக அங்கே போய் சேரப்போகுது. இந்த நான்கு நாட்கள் அதெல்லாம் போகும். நான்கு நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறமும் இந்த போர் முடியாது அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறதுனால இந்த நான்கு நாட்கள் ஒரு ரிலீஃப் அப்படின்னு பார்க்கலாம் காசா மக்களுக்கு. சவுத் காசாவுக்கு போறவங்க நிம்மதியாக அவர்கள் வந்து இடம்பெயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சண்டை போடுபவர்களும் திருப்பி ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு, இந்த குத்து சண்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்டு முடிஞ்சோன்னா உட்காந்து கை காலெல்லாம் அமுக்கி விடுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் மீண்டும் இந்த சண்டை தொடரும். அதே மாதிரி இஸ்ரேல் இராணுவ தளபதி ஒருவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த போர் வந்து குத்துச்சண்டை மாதிரி தான், இப்போதான் ஒரு மூணு ரவுண்டோ நாலு ரவுண்டோ முடிஞ்சிருக்கு, இன்னொரு பத்து ரவுண்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கவில்லை இஸ்ரேலுக்கு அப்படின்னு தான் நான் பார்க்க. ஏதோ ஒரு வகையில இந்த கட்டார் வந்து, கட்டார் என்கிற இந்த சிறிய நாடு தான் கட்டாரு, அது ஒரு இஸ்லாமிய நாடு தான். ஆனால் அது வந்து ஒரு யூரோப்பியன் ஸ்டைலில் ஐரோப்பியர்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிந்த ஒரு நாடு. சமீபத்தில் தான் அங்கே வந்து வேர்ல்டு ஃபுட்பால் நடந்தது, ஒரு மிகப்பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்தது. அப்படி வந்து உலக அளவில் கவனிக்கப்பட்ட கவனிக்கப்படக்கூடிய நாடு தான் கட்டாரு. கட்டார் இந்த செயலையும் செய்திருப்பது கட்டாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரை வாங்கி கொடுத்திருக்கிறது. அதாவது அதாவது ஜெர்மன், பிரான்ஸ், இத்தாலி, பெரிய பெரிய நாடுகள், இந்தியா உட்பட பல நாடுகள் வந்து கேட்டுக்கொண்டும் நிற்காத ஒரு சிறிய போர் நிறுத்தத்தை சாதித்து காட்டியிருக்கிறது கட்டாரு. இதன் மூலமாக ஒரு மூச்சு விடும் அளவிற்கு அந்த மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, காசா மக்களுக்கு. இந்த நான்கு நான்கு நாட்களோட இந்த போர் நின்றுச்சு அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் தான். என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.